Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இன்றைக்கி நமக்கு ஒரு பக்காவான நம்பராக கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அக்ஷயா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க, வேறு எந்த நம்பர் ஆட மாட்டாங்க. அதனால் நமக்கு பக்காவான நம்பர் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்க போகிறது சிம்பிளாக 4 நம்பர் கொடுக்க போகிறோம். 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பராகவே கொடுக்குறோம். சரிங்களா? அதனால் நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணலாம். கண்டிப்பாக நமக்கு அருமையான மெத்தேடு, நல்ல ஒரு வின்னிங். சரிங்களா? இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன கொடுக்குறேன்னா 100% நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நம்ம நாளைக்கு கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். கரெக்டாக நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு நான் என்ன கணக்கில் கொடுக்குறேன், உங்களுக்கு எதை வச்சு கொடுக்குறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். புரிகிற மாதிரி சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு டக்குன்னு கிளிக் ஆகவோ இப்போ இப்படி வரக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம நேற்றே பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, நேற்று ஒரு சின்ன விஷயம் பாருங்கள். நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் கார்வனியால் அடித்தாங்க இல்லையா? என்ன அடித்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா போன வாரம் கார்வனியில் 254ன்னு அடித்தாங்க. நீங்கள் வேணால் போய் செக் பண்ணி பாருங்கள். அதே நம்பர் எடுத்து நமக்கு இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா 2 4 5ன்னு அடிச்சிட்டாங்க பார்த்தீங்களா? இன்றைக்கி அடித்த நம்பரும் பாருங்கள், போன வாரம் கார்வனியில் அடித்த நம்பரும் பாருங்கள், 2 1 தான். மாற்றியெல்லாம் அடிக்கவே இல்லை. அதே சேம் நம்பர் அப்படியே திரும்ப அடிச்சுக்கிறாங்க. சரிங்களா? அதனால சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க இப்போ வர வர இப்படி தான் ஆடுறாங்க, வித்தியாச வித்தியாசமாக. அவங்க பழைய நம்பர் அப்படியே எடுத்து அப்படியே கொஞ்சம் மாடிஃபை பண்ணி வச்சாருங்க. என்ன மாற்றினாங்க? போன வாரம் ஏ போர்டு 2ஆம் நம்பர், இந்த வாரம் ஏ போர்டு 2ஆம் நம்பர், அவ்வளோதான். அதே மாதிரி போன வாரம் ஏ போர்டில், போன வாரம் நமக்கு பி போர்டில் நமக்கு 5ஆம் நம்பர், இந்த வாரம் 4ஆம் நம்பர், அவ்வளோதான். அதே மாதிரி சி போர்டில் 4ஆம் நம்பருக்கு நமக்கு என்ன கொடுத்தாங்க? 4 நம்பருக்கு 5ஆம் நம்பர், அவ்வளோதான் வித்தியாசம். ஒன்றுமே இல்லை, அப்படியே கொடுத்துட்டாங்க. ஒரு நம்பரை மட்டும் அப்படியே சேஞ்ச் பண்ணாங்க. போன வாரம் அடிக்கப்பட்டது 5, இந்த வாரம் அடிக்கப்பட்டது 4, அவ்வளோதான். பி போர்டு போன வாரம் அடிக்கப்பட்டது 4, இந்த வாரம் அடிக்கப்பட்டது 5, அவ்வளோதான். இதுதான் உங்களுக்கு வின்னிங் நம்பராக இருந்துச்சு இன்றைக்கி. அது மாதிரி தான் நம்மளும் சொல்கிறோம். அதனால தான் நம்ம நேற்று கண்டிப்பாக இந்த 2 நம்பர் ஏதோ ஒரு நம்பர் 2 நம்பருமே எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அந்த 2 நம்பர் 24ங்கிறது அழகாக எடுத்துட்டாங்க. அது மாதிரி தான் நம்மளும் நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் விளக்கத்தோடு கொடுக்குறோம். அது என்னென்னு பாருங்கள். அதில் இன்னொரு விஷயம் பாருங்கள். இங்கே வந்து பாருங்கள், 34 42 45. அப்போ நமக்கு 3 போர்டுலையுமே நமக்கு என்ன வருது? 4ஆம் நம்பர் தான் முதல் பிரதான நம்பராக வருது. சரிங்களா? அப்போ ஃபஸ்ட்டு 2 நம்பர் வந்து அப்படியே வருது பார்த்தீங்கன்னா. அதனால தான் நம்ம நாளைக்கு என்ன சொல்கிறோம், மேபி ஒரு வேளை நாளைக்கு 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்கலாம். இருந்தால் எடுத்துங்க. உங்கள் கணக்கு வந்து நீங்கள் 4ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள் மெயினாக. சரிங்களா? 4ஆம் நம்பர் எனக்கு இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கும் 4ஆம் நம்பர் தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எடுத்துக்கலாம். வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால தான் அது கொடுக்குறோம். அது மாதிரி வருதான்னு மெயினாக பாருங்கள். 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கலாம்னு தான் என்னோட கணக்கு சொல்லுது. சரிங்களா? அது போக நாளைக்கு நம்ம என்ன கம்பெனி ஆட போகிறாங்க? ஏகே அக்ஷயா கம்பெனி ஆட போகிறாங்க. அக்ஷயா கம்பெனி என்ன பண்ணுவாங்க? ஓரளவுக்கு இல்லை, ரொம்பவுமே பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. அப்போ பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குது அதை பார்த்தா தெரிஞ்சுக்க முடியும்ல, பார்த்தலாம். 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 15, இன்னையோட சேர்த்துனா 16. அதே மாதிரி அதே ஒரு நம்பர் சேர்த்துங்க 11, இதில் ஒரு நம்பர் சேர்த்துங்க, என்ன ஆகும் உங்களுக்கு 17. அப்போ நம்ம இப்போ 27. அப்போ நமக்கு அதிகமாக பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா 1ஆம் நம்பர் இருக்குது. இப்போ 1ஆம் நம்பருக்கான ஆட்டங்கிறது நாளைக்கு ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 4க்கு 1 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், 5க்கு 1 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா? அப்போ நம்ம இது இல்லைன்னா மிஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரி வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், இந்த மாதிரி வரைக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் இன்றைக்கி வந்துருச்சு ஏ போர்டில். நாளைக்கு அதே மாதிரி பி போர்டில் 14 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, சி போர்டில் 2 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அப்போ நமக்கு வந்து நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் வந்து 14 நாளாக நமக்கு பி போர்டில் பெண்டிங். அடுத்து மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் நேற்று வந்துச்சு, இன்றைக்கி 1. அதே மாதிரி இன்றைக்கி வந்து உங்களுக்கு நாளாக வந்து கிட்டத்தட்ட ஒரு 19 நாள் ஆச்சு பி போர்டில் இன்னையோட பெண்டிங் நம்பர். அதே மாதிரி சி போர்டுலேயும் நமக்கு 20 நாளாக பெண்டிங். அப்போ நமக்கு மூணாம் நம்பர் வந்து நமக்கு 2 போர்டு பெண்டிங். சரிங்களா? அதை நீங்கள் கவனமாக பாருங்கள். மூணாம் நம்பர் வந்து நமக்கு எத்தனை போர்டு பெண்டிங்காக இருக்குது? 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது. இந்த 2 போர்டு பெண்டிங்கை வச்சு கண்டிப்பாக நமக்கு என்ன சொல்லணும்னா நாளைய பொறுத்த வரைக்கும் அது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நாலாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலாம் நம்பர் ஏ போர்டில் நமக்கு என்ன வந்திருக்கு? இன்றைக்கி வந்து ஏ போர்டு 8, பி போர்டு நமக்கு என்ன 0 வந்துருச்சு. அதை தான் நம்ம நேற்று சொன்னோம், வந்துருன்னு வந்துருச்சு. அதே மாதிரி சி போர்டில் நமக்கு ஒரு நாள் தான் ஆச்சு. சரிங்க, இன்றைக்கி நாளைக்கு 1. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 1, சி போர்டில் வந்துருச்சு, இன்றைக்கி வந்துருச்சு சி போர்டில் 0. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 18, 19ன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி பி போர்டில் 8, சி போர்டில் 11. அப்போ நாலாம் நம்பர் ஆறாம் நம்பரும் நமக்கு 2 போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சுங்க. நமக்கு ஆறாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏழாம் நம்பர் ஓரளவுக்கு மேட்சாக இருந்தது. எந்த போர்டுமே நமக்கு இல்லை. ஏ போர்டில் வந்து 4 நாளாக இருக்குது, பி போர்டில் 0, சி போர்டில் உங்களுக்கு 1. அது ஒவ்வொரு நம்பர் சேர்த்துங்க, அவ்வளோதான். அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 2, சி போர்டில் உங்களுக்கு 17 நாளாக, நாளையோட 18 நாளாக வச்சுங்க. அது ஒரு பெண்டிங் நம்பராக இருக்குது. இதில் ஒரு போர்டு பெண்டிங், அவ்வளோதான். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 17, சி போர்டில் உங்களுக்கு 9, இன்னையோட சேர்த்தா 10. நமக்கு இதுவும் ஒன்பதாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது. நமக்கு அதையும் கவனமாக பார்த்துங்க. அதே மாதிரி 0 எடுத்திங்கன்னா 0 வந்து நமக்கு ஏ போர்டில் 28, இன்னையோட 29, இதில் 5, இதில் வந்து 8. சரிங்களா? அப்போ ஆல்மோஸ்ட்டு ஜனவரி மாதத்தில் நமக்கு என்னென்ன நம்பர்லாம் பெண்டிங்கில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஃபுல்லாக பெண்டிங்கு, ரெண்டாம் நம்பர் வந்து ஒரு போர்டு பெண்டிங்கு, மூணாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கு, நாலாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கு, அஞ்சாம் நம்பர் ஒரு போர்டு கூட பெண்டிங்கில். அதே மாதிரி ஆறாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கு, ஏழாம் நம்பர் ஒரு போர்டு கூட பெண்டிங் இல்லை, எட்டாம் நம்பர் வந்து நமக்கு ஒரு போர்டு பெண்டிங்கு, ஒன்பதாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கு, 0 வந்து நமக்கு ஒரு போர்டு பெண்டிங். இதுதான் நமக்கு முதல்ல இந்த மாதம் பிப்ரவரி மாதத்தில் இருக்கக்கூடிய பெண்டிங் நம்பர். இதை வச்சு தான் நம்ம அடுத்த நம்பர் நம்ம கொண்டு வரோம். அப்போ நாளைக்கு என்னங்க வருது அப்படின்னா கன்ஃபார்மாக 4 நம்பர் கொடுக்க போகிறோம். 4 நம்பர் 2 நம்பர் கன்ஃபார்மாக வந்துடும். நீங்கள் முயற்சி பண்ணி வின்னிங் எடுங்க. அப்போ நாளைக்கு என்ன வருது அப்படின்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன 245. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்தாங்க. இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர்னு எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர். திரும்ப ரெண்டாம் நம்பர் வருங்களா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு திரும்ப ரெண்டாம் நம்பர் வரக்கும் வாய்ப்பு இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். அதை கணக்கு பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். ஆசை வந்து நமக்கு 3க்கு 5க்கு 2, 4க்கு 2, 2க்கு 2 திரும்ப வரலாம் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி எதுவும் நம்பர் வச்சுருக்கீங்கன்னு எடுங்க. அடுத்து வந்து நமக்கு அடுத்து வந்து நம்ம ஆறாம் நம்பர் 2க்கு 6, 4க்கு 6, அதே மாதிரி வந்து நமக்கு 5க்கு 6. இதுவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா ஆறாம் நம்பர் நம்ம ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா ஆறாம் நம்பர் பெண்டிங் நம்பரு, அது போக ப்ளஸ்ஸு 1, ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், நாலாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், அஞ்சாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், அஞ்சாம் நம்பருக்கு ஆறாம் நம்பரை விட நமக்கு 4க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 2க்கு 6ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது இல்லையா? அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அது போக ப்ளஸ்ஸு ஏ போர்டில் நமக்கு 18 நாளாகவும் சி போர்டில் ஒரு 10 நாளாகவும் பெண்டிங். அப்போ ரெண்டு போர்டுமே நமக்கு பெண்டிங்காக இருக்கக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆறாம் நம்பர். பட் அந்த ஆறாம் நம்பர் தான் நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி. ஏன்னா உங்களுக்கு 2க்கு வரும், ரொம்ப ரெண்டாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ஆறாம் நம்பர் வந்துடும். அதே மாதிரி நாலாம் நம்பர் வந்தாலும் மேக்ஸிமம் வந்து ஆறாம் நம்பர் வரும். இப்படி எப்படி பார்த்தாலும் ஆறாம் நம்பர் ஆல் போர்டில் நமக்கு ஒரு போர்டு ஆறாம் நம்பருங்கிறது மேட்ச் ஆக தான் செய்யுது. அதனால தான் நம்ம அந்த மாதிரி கொடுக்குறோம். பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு தெரியல, பாருங்கள். இந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்களேன். அடுத்தபடியே நமக்கு என்ன எதிர்பார்க்குறோன்னா இன்னும் ஒரு சில நாலாம் நம்பர் வருதுங்க. ஏன் நாலு நம்பர் வருதுன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ 3 இடத்துலையும் 4 நம்பர் வச்சுட்டாங்க. 42 24ன்னு வச்சுட்டாங்க. அப்போ 444 24ன்னு வச்சாங்க. 3 4 நம்பர் வந்துருச்சு. அப்போ 2க்கு 4, 4க்கு 4, 5க்கு 4 இது எதிர்பார்க்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக எதிர்பார்க்க வேண்டிய நம்பராக தான் இருக்குது. ஏன்னா அது நமக்கு 3 போர்டுலையுமே 4 நம்பர் வந்துருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு போர்டாவது நமக்கு நாளைக்கு திரும்ப ரிட்டர்ன் கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு ஆடுவோம். வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுங்க இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பர் வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறது தெளிவாக சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் கிடையாது. ஆனால் இருந்தாலும் நமக்கு போர்டு வைஸாக வருதுன்னு தான் காமிக்குது இல்லையா? இப்போ 5ஆம் நம்பர் மட்டும் என்ன உங்களுக்கு பெண்டிங் நம்பராக இருந்துச்சா வரலையா? அதுதான் சொல்கிறேன் நான். அது மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். இது போக மூணாம் நம்பர். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5க்கு 3, சரிங்களா, 4க்கு 3, 2க்கு 3. என்ன கணக்குங்க அப்படின்னு கேட்டால் மூணாம் நம்பர் வந்து நமக்கு பிரதானமான ஒரு நம்பர். ஏன்னா அது உங்களுக்கு பெண்டிங் நம்பர். ரெண்டு போர்டுமே பெண்டிங். அதாவது 18 20ங்கிற இந்த ரெண்டு போர்டுமே பெண்டிங்காக இருக்குது. அப்போ கண்டிப்பாக அதை பேச வச்சு ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், கண்டிப்பாக வந்து நமக்கு 425க்கு மூணாம் நம்பருக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறக்கும் நிறைய கொஞ்சம் நஞ்ச வாய்ப்பு இல்லை, நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது வந்து நேரடியாக வந்து நமக்கு விழுகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. 4ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பரும், 5ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பரும், 2ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பரும். ஏன் அப்படின்னா அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பரும் அதுவாக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே தான் சிம்பிளாக நம்ம எதாவது அது 1ஆம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா 2க்கு 1 ஆடலாம், 5க்கு 1 ஆடலாம், 4க்கு 1 ஆடலாம். இந்த மாதிரி ஆடினாலும் கூட நாளைக்கு 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது பிரதானமாக இருக்குது. ஏன்னா அதுதான் அதிகமான பெண்டிங் இல்லையா? 15 10 26, சரிங்களா? அது மாதிரி இப்போ பேசிக்காக இப்போ இருக்க நிலவரப்படி, இது நாளைக்கு நிலவரப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16 11 27 இதுதான் வரும். இதை கணக்கு பண்ணி நம்மளும் கொடுக்குறோம். அப்போ நாளைக்கு என்ன தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னா இது கணக்கில் வருதுன்னு பாருங்கள். 2 1 4, 3, இல்லைன்னா 6. இந்த இடத்துல ஒன்றா வரணும், இல்லை 6 வரணும். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கு ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் வருதா, ஆறாம் நம்பர் வருதா, அதை மட்டும் பாருங்கள். மற்றெல்லாம் கிளியராக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.